Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா palakottaiயில் நம்ம சூப்பரான ஒரு palakottai chukka தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இதில் இருக்கிற மேல் தோலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். அது நார்மலாக ரிமூவ் பண்ணால் வந்து வராது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டியில் இதை போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இதை சூடு பண்ணி நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா இதில் உள்ள தோல் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இது டென் மினிட்ஸ் நல்லா வந்து நம்ம வறுத்துட்டோம். இப்போ எடுத்து இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் வந்து நம்ம தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து இதை வேக போட்டுக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸில் வந்து நல்லாவே வெந்துடும். ஸோ குக்கரில் வேக போட்டிங்கன்னா ரொம்பவே வந்து குழஞ்சி மசிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி சட்டிலே வேக வச்சுக்கோங்க. இது வேக வச்சதுக்கப்புறம் இந்த தோல் இருக்கு இல்லையா, இதையும் வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இது வந்து கத்தி வச்சு லைட்டாக ரிமூவ் பண்ணாலே இது வந்துடும். ஸோ அதையும் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கிராம்பு சின்ன துண்டாக ரெண்டு பட்டை எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். அதையும் வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே உப்பு வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டால் வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான தக்காளி வந்து நான் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கறி மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகத்தூள் வந்து முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம palakottai வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வைக்கணும். அப்போ தான் மசாலா வந்து ஓரளவு வந்து அதில் பிறண்டு வரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இல்லை வந்து சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.